Hi guys, welcome to trending Focus. இந்த அக்கள் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்லி சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம ராஷ்மிகா செல்லக்குட்டி. நண்பர்களுக்காகவே ஓப்பன் பண்ண புது இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் தான் நம்ம சேனலுக்காக. நண்பர்களே, trending Focus ஃபார் you அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா லேட்டஸ்ட்டான இந்த மாதிரி கிளுகிளுப்பான பல ரீல்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரீல்ஸை டெய்லி பார்த்துட்டு நீங்கள் தூங்க போவீங்க, தம்பியை பிடிச்சி தாலாட்டு கண்டிப்பாக பாடுவீங்க. நண்பர்களே, நாம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி. ஆஹா, கல்யாணத்துக்கு பின்னாடி பாருங்கள், கண்ணை ரெண்டு சும்மா பண்ணு மாதிரி என்ன தேஜஸாக இருக்குடா ஐயாப்பா. அதுவும் ஃபைனலாக தூக்கு கையை காட்டும்போது அந்த கருத்தாக்கள் வேறு லெவலில் இருக்குது. நண்பர்களே, அடுத்து நான் காட்டட்டா நல்லா காட்டட்டா அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி தமன்னா சும்மா குட்டியாக ஒரு முண்டா பனியனை போட்டுக்கிட்டு முரட்டுத்தனமாக தன்னோட பால் பணியாரத்தை காட்டி செம்மையாக போஸ்ட் கொடுத்துருக்கு. செல்லத்துக்கு முன்னாடி வேணால் சிறுசாக இருக்கலாம், ஆனால் தொடரண்டு எம்மா பெருசாக இருக்குடா ஐயாப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதே மாதிரி ஒரு குட்டி ட்ரௌசரை போட்டு தொடையை காட்டின நம்ம ரசிகர்கள் பல பேரோட தூக்கமே தொலைஞ்சு போயிடும். பரிசு யாருக்கு விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம செல்லக்குட்டி ஹனிரோஸ் குனிஞ்சு அந்த லக்கி வின்னர் யாருன்னு பார்க்கும்போது நம்ம ரசிகர்கள் எல்லாரும் குனியும் போது அந்த மெகா சைஸை பார்த்த நாங்கள் தான் லக்கி வின்னர் அப்படின்னு சொல்கிறாங்க நண்பர்களே. அடுத்து வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்களா அந்த பாட்டு எனக்கு நல்லாவே சூட் ஆகுதுல அப்படின்ற மாதிரி சும்மா வெள்ளை கலர் ப்ராவை போட்டு செல்லக்குட்டி சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. அடுத்து அடா எம்மா பெருசாக இருக்குடா ஐயாப்பா, உள்ள ரெண்டு பலூன் அடைச்சி வச்சிருக்கோம் செல்லக்குட்டி அப்படின்ற மாதிரி நம்ம மிருணாள் தாக்கூர் சும்மா டைட்டாக ஒரு டிஷர்ட்டை போட்டு வெயிட்டாக வந்து நிற்கிது. அடடா என்ன சூப்பராக இருக்குடா ஐயாப்பா. அதுவும் பாருங்கள், ஃப்ளாட்டான ரோட்டில் பெரிய ஸ்பீடு பிரேக் மாதிரி சூப்பராக இருக்குது செல்லத்தோடது. அடுத்து விஷ்ணுபிரியா இந்த செல்லக்குட்டி கிளுகிளுப்பாக ஒரு ஆட்டம் ஆடும்போது அடடா இது பிளாக் கலர் பிளாக்கில் ரெண்டு முயல் குட்டி என்ன ஆட்டம் ஆடுதுடா ஐயாப்பா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். பிரியங்கா மோகனோட உதடு ரெண்டும் சும்மா சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பல தடவை பார்த்துருக்கோம். ஆமாங்க, நீங்களே பாருங்கள், வில்லு மாதிரி இருக்க இந்த உதடு கிடச்சா அம்பை எடுத்து விடாமல் இருப்போமா என்ன, அந்த மாதிரி இருக்குது செல்லத்தோட உதடு. உதடு மட்டுமா, அட கண்ணம் பண்ணு மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா பாடுறான், நானே என்னோட பப்பாளி பழத்தையே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி முன்னாடி தூக்கி காட்டும் நம்ம செல்லக்குட்டி. அடுத்து நம்ம pooja Hegde சாக்லேட் பியூட்டி அப்படின்னு சொல்லுவோம். செல்லக்குட்டி என்னன்னு தெரில, குனிஞ்சு குனிஞ்சு காட்டுது. அடடா எனக்கே கொஞ்சமாக தான் இருக்குது, நேராக நின்னா ஒன்றுமே தெரியலை, குனிஞ்சு காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி குட்டியாக இருக்க அந்த முயல் குட்டியை சூப்பராக க்யூட்டாக காட்டிட்டு இருக்கு. பின்னாடி பாருங்கள் என்னோட முதுகு பளபளன்னு சும்மா பளிங்கு கல் மாதிரி இருக்கா அப்படின்னு காட்டி நம்ம ரசிகர்களை உசுப்பேற்றி விட்டுக்கிட்டு இருக்கு. ஜாக்கெட்டில் பின்னாடி ஜன்னல் வச்சு பார்த்துருப்பீங்க, ஆனால் செல்லக்குட்டி டிஷர்ட்லேயே முன்னாடி ஜன்னல் வச்சுருக்கு, அதுவும் 3 ஜன்னல். அடடா காத்தோட்டமாக இருக்கணுமா இல்லை உள்ளே இருக்க முயலுக்கு மூச்சு முட்டுமா இல்லையா அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி இந்த மாதிரி டைட்டாக ஒரு டிஷர்ட்டை போட்டு சும்மா செம்மையாக போஸ்ட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது கியாரா செல்லக்குட்டி. கியாராவுக்கு முன்னாடி குட்டியாக லெமன் சைஸ் இருந்தாலும் அப்பப்போ செல்லக்குட்டி இப்படி தூக்கலாக காட்டி அடடா நானும் பெருசாக வச்சுருக்கேன் பாருங்கள் அப்படின்ற மாதிரி காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றி விட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூ போட்ட டிசைன் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறீங்களா? அட யாருங்க அந்த பூ போட்ட டிசைனை பார்க்குறது?
அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த குட்டி காயை தாங்க பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம anaswara Rajan செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது அடடா ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கேன், நமக்கு கண்டிப்பாக அக்கிள் தரிசனம் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அடடா அந்த அக்கிளில் எவ்வளோ மடிப்பு, அந்த அக்கிள் மட்டும் கிடச்சா சும்மா நாக்கால நாதஸ்வரம் வாசிக்கலாமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. அக்கிள் மட்டுமா சூப்பராக இருக்குது. செல்லத்தோட க்ளோஸ்அப்பில் அந்த லிப்ஸை பாருங்கள், அப்படியே லிப்ஸ் ரெண்டும் க்யூட்டாக கடிச்சு இழுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கணக்கச்சிதமாக என்ன க்யூட்டாக குட்டியாக இருக்குன்னு பாருங்கள் செல்லத்துக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அமலா பால். அடடா இது ஆரோக்கிய பால் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்னடா அமலா பால் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, செல்லக்குட்டியோட பேர் இப்போ தாங்க செம்ம சூட் ஆகுது. ஆமாங்க, என் மாம் பெருசாக இருக்குடா எப்பா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கையை தூக்கி தன்னோட கருத்தாக்களையும் காட்டி ரசிகர்களை மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்து நிவேதா பெத்துராஜ், நானும் பாருங்கள் காட்டுறேன் நல்லா காட்டுறேன் அப்படின்ற மாதிரி கும்முன்னு நடந்து வருது. அடடா இது உள்ள 2 ஏர் பில்லோ வச்சுட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. யாராவது ஏஞ்சல்னா ஜூலிக்கு டப்பு கொடுக்குற மாதிரி உதடு சும்மா சூப்பராக ஜூஸியாக ஃப்ளஷியாக எப்படி இருக்குடா, இந்த உதடு மட்டும் கிடச்சா போதும் கடிச்சு இழுத்து விட்டுறலாம்ல அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த உதடையை இந்த மாதிரி பார்க்குறாங்களே, நம்ம வேறு படத்துக்கு படம் நம்ம உதடை இப்படி சுழிச்சு வளைச்சி நம்ம ரசிகர்கள் காட்டிக்கிட்டு இருக்கோம், நம்ம உதடு கிடச்சா சும்மா நம்ம ஃபேன்ஸு சும்மாவா விடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. நம்ம செல்லத்தோட க்யூட்டான ரியாக்ஷன். உதடு மட்டுமா பெருசாக இருக்குது, செல்லத்தோட அந்த மேங்கோ ரெண்டும் அதை விட பெருசு. காஜு செல்லமாக இருக்கும்போதே இப்படி இருக்கே, காஜு மம்மியாக இருக்கும்போது இதே காஸ்டியூமில் வந்தால் நம்ம ரசிகர்களுக்கு எவ்வளோ பெருசாக தெரியும் எல்லாமே அப்படின்ற மாதிரி இருக்குது. எது எப்படியோ பார்த்து என்ஜாய் பண்ணீங்கல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க செல்லக்குட்டி. அடுத்து நஸ்ரியா செல்லக்குட்டி. நஸ்ரியாவோட அக்கில்ல அடடா 6 கோடு தெரியுது, இந்த 6 கோடை அயன் பண்ணி விட யார் வர்றது அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. கீர்த்தி செல்லக்குட்டி கல்யாணம் முடிஞ்சாலும் முடிஞ்சு இந்த மாதிரி மஞ்சத்தாலியோடு வந்து நம்ம ரசிகர்கள் பல பேரை மயக்கிக்கிட்டு இருக்கு. அதுவும் ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் செல்லக்குட்டி வெளியிட்டிருக்க இந்த வீடியோவில் அடடா இது ஆப்பிள் ரெண்டும் ஜம்மையாக ஜம்ப் ஆகுதே வெளியில் அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. Apple apple red red apple, அதுவும் அந்த 2 ஆப்பிள் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி பல ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. புதுசாக கல்யாணமாக இருக்குது செல்லத்தை இப்படி வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறீங்களடா அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்ல தோணுது. இருந்தாலும் நம்மளும் தானே சேர்ந்து சைட் அடிக்கிறோம் செல்லக்குட்டியை. அடடா வேறு லெவலில் செல்லக்குட்டி கொடுக்குற இந்த தரிசனம் இன்னும் தொடரணும். நண்பர்கள் அனைவரும் நம்ம அனுஷ்கா செல்லக்குட்டி மாதிரி கும்முன்னு இப்படி குப்பரக்கா படுத்துக்கிட்டு இந்த வீடியோ பார்த்து கட்டாயம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.